maharishi அவர்களின் கவிதைகளை பார்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரே நடையில அந்தந்த தலைப்புகள்ல அவருடைய கவிதைகளை அங்கங்க படிக்கிறோம். இருந்தா கூட அந்த தலைப்புக்கு வேண்டிய அந்த கவிதையை வந்து மட்டும் படிக்கிறோம். ஆனா ஒரு தலைப்பிலேயே சில சமயம் நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்காரு. அப்ப அந்த மாதிரி கவிதைகள் சில சமயம் படிக்க வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. ஆனா இந்த மாதிரி சில கவிதைகளை சில தலைப்புகள்ல எடுத்து அதோடு தொடர்புடைய மற்ற கவிதைகளையும் சேர்த்து பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்படுகின்றன. அந்த மாதிரி இன்றைக்கு உலக சமாதானம் அப்படிங்கிற தலைப்புல ரசாயன மாற்றத்தின் விளைவுகள் அப்படிங்கிற கவிதையை பார்க்க போறோம். உடலடையும் ரசாயன மாற்றங்கள் ஒப்ப உட்கொள்ளும் சுவாசம், இரத்த ஓட்டம் மற்றும் உடல் அதனில் ஆகார ஜீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள், அறிவின் போக்கில் திடம் பெறுகல், குறைதலோடு ஜீவவசிய திறன் மாறல், அதன் விளைவாய் சமூக வாழ்வில் கொடல், வாங்கல், அனுபவித்தல் இவற்றில் காணும் கூர்ந்து உணரத்தக்க பல நிகழ்ச்சிகள் ஆம். ரொம்ப அருமையா கொடுத்திருக்கார் maharishi. நம்மளுக்கு முக்கியமான அம்சங்கள் உடம்புல என்னென்ன இருக்கு? உடல், உயிர், மனம். மகரிஷிட்ட வந்ததுக்கு அப்புறம்தான் ரொம்ப விளக்கத்தோட நமக்கு மூன்றுக்கும் என்னென்ன தொடர்பு இருக்குங்கிறது புரியுது. இல்லைன்னா உடல் ரீதியா பிரச்சனைகள் இருந்தா அது மன ரீதியா இருக்கிற பிரச்சனைகள்னால நமக்கு தெரியல. ஆனா வழக்கத்துல சொல்வோம், யாராவது வரத்துக்கு லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கவலைப்பட ஆரம்பிப்போம். இன்னும் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஐயோ வயித்துல புளிய கரைக்குதே அப்படிம்போம். இல்ல யாராவது நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு அவரை பார்க்கும் பொழுதே ஒரு வெறுப்பு வரும். அப்புறம் இல்ல கோபம் வரும், அவங்க எந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்களோ அந்த அளவுக்கு. அப்ப அதுக்கேத்த மாதிரி உடம்புல மாற்றம் வரும். வெறுப்பு வந்தா பல்ல கடிக்கிறது, இல்ல மூ அப்படியே உடம்பெல்லாம் இறுக்கிக்கிறது பண்ணுவோம். இல்ல நம்மளை ஏமாத்தினவங்களை பார்த்தோம்னா கோபம் வரும். சில சமயம் வந்து அதுக்கு வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, இவர்கிட்ட போய் இப்படி ஏமாந்துட்டோமே நம்மளே நம்மளை தாழ்த்தி கொள்ற அளவுக்கு கூட ஒரு நிலை போகும்.
இல்ல நம்ம தவறே செய்திருக்க மாட்டோம். ஆனா நம்ம தவறு செஞ்ச மாதிரி சில சமயம் நம்மளோட பெரியவங்க வந்து கண்டிப்பாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு டிப்ரெஷன்லயே போயிடுவோம். அதுக்கேத்த மாதிரி உடம்புல சோர்வு, இல்ல கை கால் வந்து நரம்பு இழுக்கிறது அப்படின்னு என்னென்னவோ விளைவுகள்ல நம்ம பார்ப்போம். ஆனா எங்க வந்து நம்ம ஒரு கேப்பை விடுறோம்னா, இந்த மாதிரி உணர்ச்சி நிலையில இருக்கிறதுனாலதான், போறதுனாலதான் உடல் ரீதியாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னு கனெக்ட் பண்றது இல்லை நாம. மருத்துவ ரீதியா பார்த்தா கூட அலோபதியில இந்த மாதிரி கனெக்ட் பண்றது ரொம்ப குறைச்சல். இப்பதான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் சொல்ற இந்த சித்தம், சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், ஹோமியோபதி இதுல எல்லாம் இதை பத்தின முக்கியத்துவங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அந்த காலத்துல ஆயுர்வேதம் இருக்கும். அப்ப கூட அந்த நாடியை பார்த்து அவங்க வந்து எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு அவங்க மருந்து கொடுப்பாங்க. சில மருத்துவர்கள் தான் அதுக்கு கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பேசின மாதிரி தெரியல. ஆனா maharishi கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் உடல் ரீதியா பிரச்சனைகளுக்கு காரணம் மன ரீதியாக நம்ம எப்பெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆறோமோ, அதனால பாதிக்கப்படுறோமோ, அப்போ அது உடல் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்குது. அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் எல்லாத்தையுமே, காந்த ஓட்டம் எல்லாத்தையுமே அது வந்து பாதிக்கிறது அப்படிங்கிற ரொம்ப ஆழமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இது உடல் அளவுல. அப்ப நம்மளுக்கு வெளியில இருக்கிற நிகழ்ச்சிகள், சமுதாயம், அதுக்கப்புறம் கோள்கள், பிரபஞ்சம், இதனால கூட பாதிப்பு இருக்கா? நம்மளுக்கு தெரியல. ஏதோ ஜா ஜோசியம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு பக்கத்துல பூமிக்கு பக்கத்துல இருக்கிற கிரகங்கள்னால சில பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஜோசியர்கள் சொல்லுவாங்க. ஆனா விஞ்ஞான பூர்வமாக, உணர்வு பூர்வமாக நமக்கு தெரிஞ்சது maharishi கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான். அப்போ உடம்புல இந்த மாதிரி ரசாயன மாற்றங்கள் ஏன் வருது, எதனால வருது அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அழகா ஒரு கவிதை கொடுத்திருக்காரு. கரு அமைப்பு, உணவு வகை, எண்ணம் செய்கை, ககனத்தில் கோள்கள் நிலை, சந்தர்ப்பத்தால் வரும் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல் எல்லாம் வாழும் உயிர்கட்கு பல ரசாயனங்கள் தரும் மாற்றம் தரமொக்க இன்பம் துன்பம் தகுந்த அளவாம். இதில் ஒரு சக்தி மீறி பெருகி இரத்த சுழல் தடுக்க நோயாய் மாறி பின்னும் அதிகரித்து விட மரணமாகும்.
அப்ப ரசாயன மாற்றங்கள் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு இங்க ஆறு காரணங்கள் சொல்றார். கருவமைப்பு, உணவு வகை, எண்ணம், செய்கை, ககனத்தில் கோள்கள் நிலை, சந்தர்ப்பத்தால் வரும் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல். இந்த ஆறு காரணங்கள். இதுல வந்து இயற்கையா வருது என்ன? கரு அமைப்பு, அது இயற்கையா வந்துட்டு இருக்கு, கருத்தொடரா வந்த பதிவுகள். அப்புறம் ககனத்தில் கோள்கள் நிலை, அப்புறம் இயற்கை நிகழ்ச்சிகளின் மோதல், சுனாமி, பூகம்பம், வெள்ளம், இதனால வர இது, இது எல்லாமே இயற்கையா நடக்கிறது. நம்மளா நம்ம வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிறது எங்க? உணவு வகை, எண்ணம், செயல். அப்போ இந்த ஆறு விதமாக நம்மளுடைய உடம்புல ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். இது என்ன மாதிரி ரசாயன மாற்றம் ஏற்படுதோ அதுக்கேத்த மாதிரி அது இன்பமாவோ துன்பமாவோ இருக்கும். இப்ப ரசாயன மாற்றங்கள் அதுல வந்து நம்ம வந்து நம்ம குணங்கள் எண்ணத்தினால ரொம்ப சோகமா இருக்கும், ரொம்ப கோவப்படுறோம், வெறுப்பு, இந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா அதுக்கேத்த மாதிரி ரசாயன மாற்றங்கள் கொடுக்கும். அது துன்பம் தான். அதே சந்தோஷமா இருக்கும், நம்ம குடும்பத்துல எல்லாரும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு, இல்ல யாரோ அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதனால ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி உடம்புல ரசாயனத்துல ஒரு மாற்றம் வரும், அது இன்பமா இருக்கும். அப்போ அதுக்கு ஏத்த மாதிரி ரசாயன மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி அது இன்பமாவோ துன்பமாவோ நமக்கு தெரியுது, கொடுக்குது. ஆனா இந்த மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள் நெகட்டிவா போயி இல்ல பாசிட்டிவா மகிழ்ச்சியா இருந்தா கூட அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? ரத்த சுழல், ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டா அதுக்கப்புறம் எல்லாமே பாதிக்கப்படுது. அதுதான் நோயா மாறுது. வலின்னு காமிக்கிறது, அப்புறம் நோயா மாறுது. அதுக்கப்புறம் இன்னும் அது தீவிரமாக ஆக அதுதான் மரணத்தை சம்பவிக்கும். அதாவது கவலைப்படுறவங்களோ இல்ல கோவப்படுறவங்களுக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் வருது. கிரிக்கெட் மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சதை வந்து சந்தோஷப்பட்டு கூட ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு. அப்ப எது எல்லை மீறித்தினாலும் அங்க வந்து மரணத்தை கொண்டு போய் விடுது. அதுதான் சொல்றேன். ஏன்னா எல்லை இன்பமோ துன்பமோ எல்லை மீறிதுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஓட்டங்களை அது பாதிக்குது. அப்படி பாதிக்கும் பொழுது வலியா இருக்கிறது நோயா மாறுது. அதுக்கப்புறம் அது இன்னும் அதிகமாக அதிகமாக அதுதான் மரணமா வாழ்க்கையே முடித்து விடுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தா கூட என்ன ஆகுது, நமக்கு கனெக்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நம்மளுடைய உணர்ச்சி நிலையினாலதான் நம்ம உடம்புக்குள்ள இந்த மாற்றங்கள் வருது. அப்புறம் இந்த ரசாயன மாற்றங்கள்னால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு இன்னும் கனெக்ட் பண்ண மாட்டேங்குது. நம்ம ஏதோ நல்லது கர்மா பண்ணிருக்கிறதுனால, இந்த கரு அமைப்புல சஞ்சித கர்மத்துல நல்ல பதிவுகள் இருக்கிறதுனால மகரிஷி அவர்கள் மூலமா நமக்கு விளக்கங்கள் கிடைக்குது. கிடைச்சா கூட வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்றது அது இன்னும் முடிய மாட்டேங்குது. அதனால தான் ஈகோ, தான் தனது, பேராசை, சினம், கடம்பற்று, முறையற்ற வாழ்க, வெறிச்சி, உயர்தாழ் மனப்பான்மை, வஞ்சம், பஞ்சமகா பாவங்கள் எல்லாம் நடக்குது. பயிற்சி எடுத்தே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா எடுக்காதவங்களோட நிலை எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ பயிற்சி எடுத்து நம்மளோட உணர்ச்சி நிலை இன்னும் மாறாம இருக்குங்கும்போது அதுக்கேத்த ரசாயன மாற்றங்களை கொடுத்து விளைவு கொடுக்குதுன்னா பயிற்சி எடுக்காதவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களையும் விளைவுகளையும் கொடுக்கும். அப்போ உலகத்துல நோய் அதிகமா இருக்குன்னா காரணம் என்ன? எல்லாருமே உணர்ச்சி நிலையில போயிட்டு இருக்கோம் தான். சரி, இப்போ எது எதுனால ரசாயன மாற்றங்கள் வருதுங்கிறத பார்த்தோம். இப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்குதுங்கிறத பார்க்க போறோம். உடலலையும் ரசாயன மாற்றங்கள் ஒப்ப உட்கொள்ளும் சுவாசம், இரத்த ஓட்டம் மற்றும் குடதல குடலதனில் ஆகார ஜீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. இது உடல் ரீதியா. இப்போ யாரோ ஒருத்தர் நமக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகுது, அதை நினைக்கும் பொழுது சில பேருக்கு கோபம் வரும், சில பேர் வந்து இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு அழுவாங்க, சில பேர் வந்து நம்மள இப்படி தப்பா பேசிட்டாங்களேன்னு வந்து மன வருத்தம் வரும், கவலை வரும், என்ன இப்படி நெருங்கியவர் வந்து இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு. சில பேருக்கு அதனால வேகமா அந்த மாதிரி கோவம் அதிகமா வந்துருச்சுன்னா மூச்சு விடுறது கூட கஷ்டமா இருக்கும். அப்போ உட்கொள்ளும் சுவாசம் இதுல பிரச்சனை பாருங்க, எவ்வளவு அழகா எழுதியிருக்கு. ஒரு பயம், அதுவும் வந்து ஒரு இப்ப ஒருத்தர் வர வரணும்னு சொல்லிருக்காங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில அந்த பஸ் எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்ல போய் எங்கேயோ போய் இடிச்சிருக்கு கவனக்குறைவுனால. ஆனா குழந்தைங்களுக்கு நல்லவேளை ஒண்ணும் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இருந்தா கூட நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடும், நம்ம குழந்தை முதல்ல இருந்திருக்கோ அப்படின்னுட்டு நம்ம பாட்டுக்கு அதை பாட்டுக்கு வந்து மனசுல வந்து வேற விதமா எல்லாம் நெகட்டிவா திங்க் பண்ணிக்கிட்டு அந்த மூச்சு விடுறது கூட சரியா விட முடியாம நம்ம பாட்டுக்கு எப்படியாவது அங்க போய் சேரணும் அப்படின்னு வேக வேகமா விறுவிறுப்பா வேத்து விறுவிறுக்க போகும். அப்போ அந்த சுவாசம் அது வந்து சரியா ஓடாது. அப்போ காற்று ஓட்டத்தை அது அஃபெக்ட் பண்ணுது.
அப்போ அழகா சொல்றார், நம்ம உடம்புல சில ரசாயன மாற்றங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்னால ஏற்படும் பொழுது மூச்சு விடுறது, காற்றை உள்வாங்கிக் கொள்வதுல கூட பிரச்சனை இருக்கும். அப்ப வெளியில விடுறதும் பிரச்சனை. வேக வேகமா மூச்சு விடுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பால்பிட்டேஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல வந்து யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு கேட்டோம்னா அந்த மாதிரி ஆயிடும். இல்ல ஒரு தந்தி வருது, அது பாசிட்டிவா கூட இருக்கலாம். தந்தி வருதுனாலே உடனே யாருக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னு வேக வேகமா படபடபடன்னு அடிச்சு, ஐயோ நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன ஆகும்? மூச்சு விடுறதும் அந்த மாதிரிதான். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் தெரியும், இது எல்லாருக்குமே தெரியும். கோபம் வந்துச்சுன்னா பிளட் பிரஷர், ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன? அந்த ஸ்பீடு, அது என்ன வேகத்துல ஓடணுமோ அதை தாண்டி வேகமா ஓடுது. அப்ப ரத்த ஓட்டம் அது பாதிக்கப்படும். ஒன்னா ஹை பிபிக்கு போகும், இல்ல ரொம்ப வருத்தம் அப்படின்னா அது சோர்வாகி லோ பிபிக்கும் போகும், குறைந்த ரத்த அழுத்தமும் போகும், அதுவும் வரும். அதுக்கப்புறம் குடலதனில் ஆகார ஜீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள். இப்ப சந்தோஷமா ஒரு சாப்பாடை நம்ம உண அப்படியே சுவைச்சு சாப்பிடுறோம்னா அது நல்ல ஜீரணம் ஆகுது. சாப்பிடும் பொழுதே நம்ம வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்ததை அதை நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? என்ன சாப்பிடுறோம்னு தெரியாது, நல்லா வந்து அதை வந்து உணர்ந்து சாப்பிடவும் மாட்டோம், சுவைச்சு சாப்பிட மாட்டோம். அப்புறம் அது வந்து ஜீரண உறுப்பு வந்து போய் அங்கெல்லாம் போய் என்னென்ன வந்து அங்க செக்ரேஷன் இருக்கோ அதெல்லாம் சரியில்லாம ஆகுது. ஏன்னா நம்ம தான் உணர்ச்சி நிலையில இருக்கோமே, சாப்பிடும்பொழுது உணர்ச்சி நிலையில இருக்கிறதுனால அதுக்கேத்த மாதிரி அந்த எதை எதெல்லாம் ஜீரணம் பண்ணணுமோ அந்த ஜூஸ் எல்லாம் செக்ரீஷன் சரியா இருக்காது. சரியா இல்லாத போது சாப்பிடுற உணவு உள்ள போகுது. அப்புறம் அங்க இருக்கிற அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அது வந்து இருக்காது. இல்ல ஒரு கவலை வருதுன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா சாப்பிடவே மாட்டோம். எப்படி இருக்கோ எப்படி இருக்கோ எப்படி இருக்கோன்னு நினைச்சுட்டு இருப்போம். அப்ப என்ன ஆகும்? அந்த நேரத்துல சாப்பிடணுங்கிறதுல சாப்பிடாம போயிட்டோம்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லா விதமாகவும் நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஜீரணம் ஆகாது. அப்போ ஒன்னாவது லூஸ் மோஷன், முக்காவாசி எல்லாருக்கும் மலச்சிக்கல் தான். ஏதோ ஒண்ணு வந்து ஒரு பிரச்சனை வந்துருது அப்படின்னா, பெரிய பிரச்சனையா வந்துச்சுன்னா, இல்ல ஒரு டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போகணும்னாக்கா அடிக்கடி டாய்லெட் போயிட்டு வருவோம். சில சமயம் லூஸ் மோஷன் கூட ஆகும். ஐயோ அந்த டெஸ்ட் எப்படி வருமோ அப்படின்னு. அப்போ அந்த ஒரு பயம் வரும், பயத்தினால லூஸ் மோஷன். இல்ல யாருக்காவது உடம்பு சரியில்லை, நம்மளை யாராவது திட்டிட்டாங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன். பாருங்க எவ்வளவு அழகா maharishi கொடுத்திருக்காங்க. அப்ப குடலதனில் குடலதனில் ஆகார ஜீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள்.
இல்ல நம்மளுக்கு ஏதோ கவலை இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, என்னவோ நம்மளே அறியாம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அது கூட வந்து ரசாயன மாற்றங்கள்னால தான். சில பேர் பார்த்தா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஒண்ணுமே இருக்காது. என்னன்னா ஏதோ ரசாயன மாற்றத்தினால அவங்க பாட்டுக்கு சிப்ஸ் சாப்பிடுவாங்க, மிக்சர் சாப்பிடுவாங்க, என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அதுக்கேத்த மாதிரி உடல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஒன்னா இழைச்சிட்டே வருவாங்க, இல்ல குண்டாயிட்டே போவாங்க, உடம்பு ப்ளோட் ஆயிட்டே போகும். அப்போ என்ன ஆகுது, உடம்புல இருக்கிற உறுப்புகள் இது பாதிக்கப்படுது. உடம்புல இருந்து என்ன தண்ணி எல்லாம் வெளியில போகணுமோ அதெல்லாம் வெளியில போகாது. அப்போ இந்த லிம்ப் நோட்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகுது. அப்புறம் ரொம்பவே வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஹார்ட் எல்லா ப்ராப்ளம்ஸ். ஒரு தரம் ஸ்கேன் பண்ணிட்டு நான் ஸ்கேன் பண்ணிட்டு போனபோது பார்த்தா லிவர்ல ஸ்டோன்ஸ், அப்புறம் லிவர் என்லார்ஜ் ஆயிருந்தது. இதை கொண்டு போய் நான் வந்து நான் ஹோமியோபதி தான் வந்து ஃபாலோ பண்றேன். எங்க வீட்டுல எல்லாருமே ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போன போது அவங்க உடனே கேட்ட கேள்வி, யார் மேல அவ்வளவு கோவப்பட்டீங்கன்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி அதான் கேட்டாங்க. அப்போ கோவப்பட்டா எப்படி பிள்ளை பாருங்க. இப்ப என்னன்னா இந்த உறுப்பு எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வருது இப்போ Whatsappல நிறைய விஷயங்கள் பாக்குறோம். ஆனா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டா நம்மளுக்கு சரியாயிடுமா என்ன? நம்மளுடைய உணர்ச்சி நிலையை மாத்த வேண்டும். அப்படி மாறினாதான் உடம்புல இருக்கிற ரசாயன மாற்றங்கள் வந்து நமக்கு பாதிப்பு கொடுக்காம இருக்கும். இல்லைன்னா பாதிப்பு தான் கொடுக்கும். அப்போ உடல் ரீதியாக உட்கொள்ளும் சுவாசம், ரத்த ஓட்டம், அப்புறம் ஜீரணம் இதெல்லாம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் அறிவின் போக்கில் திடம் பெருகல் குறைதல். நம்மளுடைய அறிவு கூட செயல்படாதுங்கிற, சரியா செயல்படாது. எவ்வளவு அழகா சொல்லிருக்காங்க. கோவம் வந்துருச்சுன்னா என்ன பண்றோம், கண்ணா பின்னான்னு பேசிடுறோம். எந்த வார்த்தை யூஸ் பண்ண கூடாதோ அதுதான் பேசுறோம். அப்போ என்ன ஆகுது, அறிவின் போக்கில் திடம் பெருகல் குறைதலோடு. அப்போ நல்ல விதத்துல வந்து உணர்வுபூர்வமா செயல்படும் பொழுது அறிவு நிலை உயரும். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு விளைவுகள் வரும். அதே உணர்ச்சி நிலையில போகும்போது நம்மளுக்கு அறிவுத்திறன் குறையிறது, குழப்பம் வரும், சரியா பண்ண மாட்டோம். எங்க உப்பு போடணுமோ அந்த இடத்துல சர்க்கரையை போட்டுருவோம், எங்க சர்க்கரையை போடணுமோ அங்க உப்பை மாத்தி போட்டுருவோம். இதெல்லாம் செய்வோம். ஏன்னா என்ன, நம்ம உணர்ச்சி நிலையில இருக்கும். அப்புறம் உடம்புக்குள்ள சில மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால என்ன செய்யறோம்னு கூட தெரியாம குழப்ப நிலையில இந்த மாதிரி சமையல்லையும் சரி, இல்ல செயல்படுறதுல சரி, நம்ம ஒரு ஒரு காய்கறியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அதை கொண்டு போய் பீரோல வைப்போம், துணியை எடுத்துக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு போவோம். இப்படி எல்லாம் குழப்பங்கள் வரும். ஏன், இதுக்கு என்ன காரணம்? உடம்புல ரசாயன மாற்றங்கள் உணர்ச்சி நிலையில இருந்ததுனால ரசாயன மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய செயலுடைய விளைவுகள் இப்படி போகும். அப்போ அறிவின் போக்கில் திடம் பெருகல் அல்லது குறைதல் ரெண்டும் வரும். ஜீவவசிய திறன் மாறல். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளா நடந்துகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நெகட்டிவா மாற்றம் வந்ததுன்னா எங்க வருவாங்க? யார் பக்கத்துல வருவாங்க? உடம்புல கோவப்படுறோம், உடம்புல மாற்றம் வருது, முகத்துல அது தெரியுது, பக்கத்துல நம்ம கிட்ட வரத்துக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. அதனால தான் சொல்றேன் ஜீவவசிய திறன் மாறல். அதே மகான்கள் சுவாமிஜி மாதிரி இருக்கிறவங்களா இருந்தா நல்ல குணங்கள் நல்ல உணர்வு நிலையில அவங்க செயல்படுறதுனால அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். இல்ல அவங்க நம்மள பார்த்துக்கிட்டே இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு தோணும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம கிட்ட வந்து நல்ல குணங்களோட இருந்து உணர்வு நிலையில இருந்து அதுக்கேற்ற ஒரு ரசாயன மாற்றங்கள் இருந்து உடம்புல அதுக்கேற்ற அது மாதிரி முகத்துல வெளிப்பாடு, மனதுல வந்து நல்ல எண்ணங்கள், அந்த விளைவுகள் இருந்துச்சுன்னா நம்மளை தேடி மத்தவங்க வருவாங்க, இல்லைன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்க. அப்போ ஜீவவசிய திறன் மாறல்னு சொல்றாரு. அத சில பேர்லாம் இது பண்ணும்பொழுது பார்த்தா எல்லாரும் அவங்க கிட்ட போய் பேசுவாங்க, எல்லாரும் அவங்க பக்கத்துலயே இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனா சில பேர்கிட்ட ஐயோ தள்ளி வரும்போது தள்ளி வராங்கன்னா ஐயோ இவங்க கண்ணுல படாம போகணுமேனு ஓடிடுவோம். அந்த மாதிரிதான் சொல்றாங்க ஜீவவசிய திறன் மாறல். அதன் விளைவாய் சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் அனுபவித்தல். எந்த அளவுக்கு போறாரு பாருங்க சுவாமிஜி. அப்ப சமூக வாழ்வுல கூட நம்மளுடைய குடும்பத்திலேயே நம்ம சுற்றத்தார்கள்லாம் நம்மள நெருங்கி வரலன்னா சமூகத்துல இருக்கிறவங்கள நம்ம கிட்ட எப்படி வருவாங்க? யார் வருவாங்க? அப்போ நம்ம அந்த மாதிரி போக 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 இந்த மாதிரி ரசாயன மாற்றங்கள் வந்து நெகட்டிவா வந்து நல்ல பிசினஸ்ல இருக்கிறவங்க கூட ஏழ்மை நிலைக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. நிறைய பேர் பார்த்திருக்கோம், சினிமால நடிக்கிறவங்க, இல்ல பிசினஸ்ல இருக்கிறவங்க, இந்த காஃபி டேல இருக்கிறவர், அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல உணர்ச்சி பூர்வமா செயல்பட்டதுனால பிசினஸ்ல வந்து லாஸ் ஆகி கடைசியில சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்கள கொண்டு போய் விட்டுடுச்சு. அப்போ அதுதான் சொல்றாரு, சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் அனுபவித்தல். ஒன்னா நல்ல நிகழ்ச்சிகளா நடக்கும்பொழுது பணம் அதிகமா சம்பாதிக்க சம்பாதிக்க தான தர்மங்கள் செஞ்சு நிறைய பேருக்கு உதவியும் செய்வோம், கொடுக்கிற நிலைமை வரும். இல்லைன்னா வாங்கல், நம்ம இந்த மாதிரி ரசாயன மாற்றங்கள் வந்து மனநிலை அதுக்கேத்த மாதிரி நெகட்டிவா போகும்பொழுது கடன் வாங்குற நிலைக்கு தள்ளப்படுவோம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? அனுபவித்தல். அப்ப அதுக்கேத்த மாதிரி என்ன விளைவுகள் வரும்? துன்பமோ இன்பமோ வரும். அப்ப இந்த விளைவுகள் எப்படி எப்படியோ இருக்கும். சமுதாயத்துல மதிப்பு போகும். நம்மளை பார்த்தா அதுவும் இதுக்குன்னே வந்து விமர்சனம் செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒன்னா சாதாரண நிலையில இருந்து உயர்ந்த நிலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் விமர்சனம் பண்ணும். இவங்களுக்கு இவங்களுக்கு வந்த வாழ்வை பார்ப்பா, இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஏழையா இருந்தாங்க, ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்கிறது கஷ்டம், இல்ல துணிமணி கூட சரியா போட்டுக்க மாட்டாங்க, இப்ப வந்த நிலைய பாரு அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. உயர்ந்த நிலைக்கு போனா சந்தோஷம் தானே. எத்தனை பேருக்கு அவங்க உயர்ந்த நிலைக்கு போய் உதவி செய்ய போறாங்க? ஏன்னா நிறைய பேர் பார்த்திருக்கோம், தாழ்ந்த நிலையில இருந்து வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து அதை மறக்க மாட்டாங்க சில பேர். சில பேருக்கு தான் அந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் ஈகோ வந்துடும். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சச்சின் டெண்டுல்கர் இதை படிச்சு, சச்சின் டெண்டுல்கரோட பையன் காஸ்ட்லி கார் ஒண்ணு வாங்கணும் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட கேட்டிருக்காரு. அவங்க அப்பா சச்சின் டெண்டுல்கர் சொல்லியிருக்கார், நான் வாங்கி தரேன்பா, இருந்தா கூட உனக்கு கார்ல போறதுக்கு உனக்கு ஒரு கார் வேணும், ஒரு இடத்துக்கு போறதுக்கு வேணும், நீ அது உயர்ந்த கார் விலையை உள்ள காரா நீ கேக்குற, நான் உன்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன். பார்த்தா அந்த இடத்துல ரொம்ப சாதாரணமா இருக்கு அது. அப்ப அவர் சொல்றார், இந்த இடத்துலதான் நான் சின்ன வயசுல வாழ்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க தாத்தாவோட முயற்சினால உயர்ந்து, அதுக்கப்புறம் நான் கிரிக்கெட்ல வந்து அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து அதுக்கு எஃபோர்ட் போட்டு நான் இந்த நிலைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வசதியான வாழ்க்கை கொடுக்க முடிஞ்சது. அதனால உனக்கு உபயோகத்துக்கு ஒரு கார் வேணும்னா அவ்வளவு காஸ்ட்லி கார் வேணுமா, இல்ல அதுக்கு உனக்கு உபயோகத்துக்கு ஏத்த மாதிரி வேணுமா, நீ டிசைட் பண்ண அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் அவங்க பையன் சொல்லியிருக்காரு, இல்ல வேண்டாம், இவ்வளவு காஸ்ட்லி கார் வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னார். அப்போ நம்ம உயர்ந்த நிலைக்கு போகும்பொழுது ஆரம்பத்துல எப்படி இருந்தோம்னு அதை நினைச்சு அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தா அதுக்கேத்த மாதிரி நமக்கு விளைவுகள் வரும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே அதிகமா இருக்குன்னு தோணி நிறைய பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். அப்படி விளைவுகள் அந்த மாதிரி இருக்கும். இல்ல சோ இப்ப இப்படியும் கமெண்ட் பண்ணுவாங்க, இல்ல சப்போஸ் நல்ல நிலையில இருக்காங்க, ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஒரு விழிப்பு நிலை இல்லாம ஒரு இல்ல யார் மேல யாருனால ஏமாந்து போயிட்டாங்க. சில சமயம் பிசினஸ்ல இருக்கிற பார்ட்னர் ஏமாத்தவும் இருக்காங்க. அந்த மாதிரி நிலையில இருந்தவங்க பிசினஸ்ல வந்து ஒரு பார்ட்னர் ஏமாத்தி ஒரு சாதாரண நிலைக்கு வந்தவங்களை கூட நாங்க பார்த்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன உயர்ந்த நிலையில இருந்தாங்க, இப்ப பாருங்க இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அவங்களுக்கு உதவி கூட செய்ய மாட்டோம், ஆனா விமர்சனம் மட்டும் பண்றதுங்கிறது இருக்கு. ஆனா அந்த மாதிரி நிலைக்கு தள்ளப்படும் பொழுது இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க சில பேர் அந்த மாதிரி உயர்ந்த நிலையில இருந்து இப்படி தள்ளப்பட்டுட்டோம், ஆனா திருப்பி மறுபடியும் உயரணும், அது சரியா ஒரு நிலையில பாதையில போய் உயரணும்னு நினைப்பாங்க. சில பேர் தப்பான பாதையில கூட மாறிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து நடக்கிற நிகழ்ச்சிகள் உடம்புல ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது நம்ம தவறான பாதையில போவதற்கு கூட அது உந்துதலை கொடுக்கும். அதனாலதான் இங்க என்ன சொல்றார், சமூக வாழ்வில் கொடல் வாங்கல் அனுபவித்தல் அதெல்லாம் கொடுக்கிறார். நம்ம உயர்ந்த நிலைக்கு போய் மத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு அப்பா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், அதனால மத்தவங்களும் கஷ்டப்படக்கூடாது, இறை கடவுள் வந்து இந்த மாதிரி என்ன உயர்ந்த நிலைக்கு கொடுத்திருக்காரு, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு இன்னும் நிறைய கொடுக்கிற நிலைக்கு கூட மாறுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி விளைவு அவங்களுக்கு வரும். அதே நல்ல நிலையில இருந்து அவங்க வந்து பிசினஸ்ல லாஸ் ஆகி அதுக்கப்புறம் இல்ல தவறான வழியில பிசினஸ் பண்றாங்க, அப்புறம் ஆனா ஆரம்பத்துல ரிசல்ட் நல்லா வரும், அப்புறம் நல்லா படுத்துடும். அந்த மாதிரி போகும்பொழுது கடன் வாங்குற நிலைக்கு தள்ளப்படுவாங்க. நம்மளே பார்த்திருக்கோம், முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி அவங்களோட நிலை நிலைமையெல்லாம் பார்த்திருக்கணும். நிறைய பேர் அந்த மாதிரி நம்ம குடும்பத்துல இருப்பாங்க. எவ்வளவோ பேரு பிசினஸ்ல வந்து ஏழ்மை அடைஞ்சு அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. maharishi பாருங்க என்ன அழகா ஒரு உதாரணம். ஏன் இந்த மாதிரி ஒரு கவிதை அவருக்கு வந்துச்சு? காரணம் அதான், ஏழ்மை நிலையில இருந்து அதுக்கப்புறம் எக்கச்சக்கமா முயற்சி எடுத்து நல்ல பணக்காரராகி அதுக்கப்புறம் ஆனா எப்பொழுதும் தான் எந்த நிலையில இருந்தோன்னு அதை மறக்கவே இல்லை maharishi. இறைநிலை இந்த அளவுக்கு என்னை உயர்த்தி இருக்கு அப்படின்னு அதை சந்தோஷப்பட்டார். ஆனா சமுதாய பதிவுனால மறுபடியும் ஏழ்மை நிலைக்கு வந்த பொழுது தான் எப்போ எதனால அந்த பணக்கார நிலைக்கு போனோன்னு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு அவங்கள யாரையும் மறக்காம அவங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்தார். ஆனா இந்த மாதிரி இறைநிலை ஒரு தனக்கு ஒரு விளைவை கொடுத்துருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு அவர் ஆன்மீக வழிக்கு வந்தார். அப்போ maharishi வாழ்க்கையே இதுக்கெல்லாம் ஒரு உதாரணம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி அவருடைய உடம்புல பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்தது, ரசாயன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அவரும் உடம்பு பிரச்சனைக்கு வந்தார். அப்புறம் நம்ம கூட படிச்சிருக்கோம் கவிதையில, வயிற்று வலியினால கஷ்டப்பட்டார். அதுக்கு போகர் வந்து அவர் வந்து உதவி செய்தார், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டார். அப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உணர்ச்சி நிலையில இருக்கும் பொழுதும் சரி, உணர்வு பூர்வமா செயல்படும் பொழுதும் உடலில் ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். சமுதாய வாழ்விலையும் ஏற்றங்கள் இருக்கும், இல்லைன்னா குறைபாடுகள் இருக்கும், கீழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இது எல்லாற்றையும் தான் இதுல maharishi விளக்குறாங்க நமக்கு. அதுக்கு இவற்றில் காணும் கூர்ந்து உணரத்தக்க பல நிகழ்ச்சிகள் ஆம். எத்தனை விஷயங்கள் பாருங்க, நம்ம வாழ்க்கையில நிகழ்ச்சிகள் நடந்தாலும் சரி அதெல்லாமும் கனெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம maharishi கிட்ட வந்ததுனாலதான் மனநிலை சரியில்லாத பொழுது உடல் ரீதியாக அது நிறைய விளைவுகளை கொடுக்குது. அப்போ எத்தனை விதமான உயிரோட்டத்தையும் அது பாதிப்படைய செய்யுது. அதனாலதான் அது முதல்ல வலி, அதுக்கப்புறம் நோய், அதுக்கப்புறம் மரணம்ங்கிற நிலைக்கு கொண்டு போய் விடுது அப்படிங்கிற இந்த விளக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட மட்டும் இல்லாம maharishi நாம் மாறுவதற்கு, நம்மை மாற்றிக்கொள்வதற்கு வேண்டிய உடற்பயிற்சி, kayakalpa பயிற்சி, தவங்கள், தற்சோதனை பயிற்சி எல்லா விஷயங்களையும் நமக்கு கொடுத்திருக்கார். இதை நாம் இந்த கவிதையை நம்ம படிச்சு உணர்ந்து கொள்வோம். அவங்க வாழ்க்கையில அவங்கவங்க வாழ்க்கையில நமக்கு அனுபவங்கள் இருக்கு. அந்த அனுபவங்களை நாம கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இதனாலதான் இந்த விளைவு வந்திருக்கு, இதுல இருந்து நாம மீண்டு வருவோம் அப்படின்னு பயிற்சிகளை செய்து நம்மளுடைய என்ன நோக்கமோ, வாழ்வின் நோக்கம் என்னவோ அதை அடைவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க.